Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, சனி வக்ர பலன்கள் தாங்க. ஜென்ரலா பாருங்க, சனி பெயர்ச்சி ஆல்ரெடி நடந்துடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சனி பகவான் வந்து வக்ரகதி அடைவார். அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் 29ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும் அந்த வக்ரகாலம் ஏறக்குறைய 4.5 மாச காலகட்டம் அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையும் போது பல ராசிகளுக்கு அவர் சுபமா ஆவாரு, பல ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அசுபர் ஆவாரு, சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மத்தியமர் ஆவார். அந்த மாதிரி எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் சுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் அசுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் மத்தியமரா ஆவறாரு அப்படின்ற இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த வக்ரகதியை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்றாரு, ரெட்ரோகிரேட் ஆகுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி உண்மையா வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாதுங்க. சனி பகவான் வந்து ஃபாஸ்டா மூவ் பண்றவரு ஸ்லோ டவுன் ஆகுறாரு. ஸ்லோ டவுன் ஆகிறத தான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்ரகதி இந்த டைம் எதுல ஆகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பத்துல ஆகுறாரு. ஓகேங்களா? இப்ப நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜி அப்படியே 100% பொருந்துமா உங்களுக்கு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆக்சுவலி வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் அஸ்ட்ராலஜி அப்படின்றது it's a supreme சயின்ஸுங்க. இது வந்து பாருங்க, எதுக்கு நிறைய பேருக்கு இதை வந்து நாங்கள் எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து முன்னாடியே சொல்றோம் அப்படின்னா, இந்த ப்ரெடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த சனி தசை சனி புத்தி நடக்கும்போது இதெல்லாம் எக்ஸாக்டா மேட்ச் ஆயிடும். ஓகேங்களா? ரீசன் என்ன அப்படின்னா, சனி தசை சனி புத்தி வரும்போது இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 98-99% மேட்ச் ஆயிடும். சனி தசை சனி புத்தி இல்லைன்னா அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் மாறுபடலாம், அப்படியே மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்ல நாங்கள் சொல்றது எதுக்கு அப்படின்னாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு லைஃப்ல ஏதாவது நல்லது நடக்க போகுது அப்படின்னா நம்ம வந்து அந்த நல்லது நடக்க போறதை வச்சு நம்ம சில சில பல பிளான்ஸ் வச்சு நம்மளோட குட் திங்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க நம்மளுக்கு வந்து பாதகமா இருக்கு இந்த சனியினோட வக்ரகதி அப்படின்னா நம்ம பெரிய பெரிய பிளான்ஸ் போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது பண்ணலாம் இது பண்ணலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு 4.5 மாச காலகட்டம் அப்படியே ஒதுக்கி வைக்கலாம். ஆக்சுவலி இது இன்னும் நம்ம கொலைக்கில சொல்லணும்னா, ஒரு இடத்துக்கு போறோம், அங்க ஒரு பெரிய பள்ளம் இருக்குப்பா, இல்ல ஒரு பெரிய பாம்பு ஓடுனதை பார்த்தேன், நீங்க பார்த்து போங்க அப்படின்னு யாராவது சொன்னா ஒண்ணு நம்ம அந்த சைடு போக மாட்டோம். இல்லைன்னா அந்த சைடு போறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து பார்த்து பள்ளம் இருக்கா இல்ல பாம்பு இருக்கான்னு பார்த்து பார்த்து போவோம். அந்த மாதிரி தாங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி, இப்ப ஒவ்வொரு ராசியினோட பலனையும் நம்ம இப்ப பார்க்கலாம். ராசி லக்னம் ரெண்டுத்துக்குமே இந்த பலன்கள் பொருந்துங்க. அந்த விதத்துல நம்ம இந்த என்ன ராசி பார்க்கலாம்னு பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ராசி என்ன லக்னம் பார்க்க போறோம் அப்படின்னா மேஷ ராசி மேஷ லக்னம். இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தாங்க, இவருக்கு இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் அதிபதி. செவ்வாய் பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க, எல்லா யூனிஃபார்ம்டு சர்வீஸ்க்கும் எல்லா ஆளுமையான ஒரு வேலைகளுக்கும் தொழில்களுக்கும் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் தான் அதிபதியா இருப்பாரு. அதாவது போலீஸா இருக்கலாம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மிலிட்ரி பர்சன்ஸா இருக்கலாம், யூனிஃபார்ம்டு சர்வீஸ் எல்லாமே ஓகேங்களா, டாக்டர்ஸா இருக்கலாம், ஒரு பெரிய இடத்துல ஒரு ஆளுமையான பொசிஷன் இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி. சரி, இந்த செவ்வாய் பகவான் வந்து சுபரா அசுபரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ ஆளுமைக்கு அவர் அதிபதியா இருந்தாலும் அவரை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொன்னாலும் அவர் வந்து அசுப கிரகம் தான். சரிங்களா? இந்த மேஷ ராசி வந்து செவ்வாயினோட ஒரு ராசி, செவ்வாயினோட லக்னம் அப்படின்றதுனால இந்த சனி பகவான் இவருக்கு வக்ரகதி அடையும் போது நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா? ஆக்சுவலி சனி பகவான் எங்க வக்ரகதி அடைகிறாரு? கும்பத்துல வக்ரகதி அடைகிறாரு. இந்த மேஷத்துக்கு 10ஆம் பாவம் 11ஆம் பாவம் ரெண்டுத்துக்குமே வந்து யாரு காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லதும் கொடுக்கணும், எல்லாமே இவர் தான் கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஐயோ இப்ப 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல வந்து சனி பகவான் வராரே, கும்பத்துல வராரு, அப்ப நம்மளுக்கு தொழில் ரீதியான முடக்கம் இருக்குமா, தொழில் ரீதியான வருமானம் கெட்டு போயிடுமா, தொழில் ரீதியான பாதிப்பு இருக்குமா? ஜென்ரலா வந்து பாருங்க, நீங்க லைஃப்ல ரொம்ப நல்லா உங்க உத்தியோகம் ஓஹோன்னு வரணும்னாலும் அதுக்கு சனி பகவான் ஒரு பெரிய ஒரு ஹேண்டா இருப்பார் உங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல லாபம் வரணும் அப்படின்னாலும் சனி பகவானோட ஒரு பெரிய ஹேண்ட் இருக்கும். இப்ப நீங்க நினைக்கிறது நியாயம்தான், அடடா நம்மளுக்கு வந்து லாபஸ்தானத்துல வந்து சனி பகவான் வந்து உட்கார்றாரே, வக்ரகதி அடைகிறாரே, பிரச்சனை ஏதாவது வந்துருமா அப்படின்னு நீங்க யோசிக்கிறது நியாயம்தான். ஆனா கவலைப்படாதீங்க, 100க்கு 100% பிரச்சனை வராது. வெற்றியை கொடுக்கக்கூடிய சனி அப்படின்னு தான் சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே வந்து பாருங்க, ஒரு அசுப கிரகத்தினோட ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அசுபர் வந்து ஒரு ஷேட் பிளானட் வந்து உட்காரும் போது அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெற்றிகளை குவிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா உங்க மேஷ ராசி செவ்வாயினோட ராசி, செவ்வாயினோட ஒரு ஆதிக்கம் பெற்ற ராசி, இதுல வந்து சனி வக்ரகதி அடையும் போது கண்டிப்பா உங்களுக்கு 100க்கு 1000% நல்லது அப்படின்றது வந்துடும். ஓகேங்களா? ஸோ கவலைப்பட வேண்டாம். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பாருங்க குரு பயிற்சி ரொம்ப சூப்பரா தான் இருக்கு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு ஆல்ரெடி நல்லா இருக்கு. இந்த 4.5 மாச காலகட்டத்துல ஏற்படுற கோள்களோட பயிற்சியும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா பாதகமா இல்லை, நல்லா தான் இருக்கு. அப்ப பயப்படணுன்ற அவசியமே இல்லை. சரி, ஓகே, இப்ப வக்ரகதி அடையும் போது நாங்க என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். ஆஸ் யூஷுவல் அப்படியே இருங்க. ஏதாவது நீங்க வந்து பிசினஸ்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், இந்த பிசினஸை வந்து இன்னும் கொஞ்சம் பெருக்கிறதுக்கு நாங்க பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அதே மாதிரி ஒரு இது இருக்கு, ஒரு விங் இருக்கு, ஒரு பிரான்ச் இருக்கு, இன்னும் 2-3 வைக்கலாம்னு நாங்க யோசிக்கிறோங்க அப்படின்னா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நல்லது, எல்லாமே சூப்பரா இருக்கும். கரெக்டா சொல்லணும், நாங்க காத்து உங்க சைடு, குருவும் சனியும் உங்களுக்கு ஃபேவரா இருக்காரு, அப்புறம் என்ன இருக்கு, கவலைப்படாதீங்க, நீங்க எல்லாமே பண்ணலாம். அதே மாதிரி பாருங்க, ஆல்ரெடி நான் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், அது ரொம்ப நாளா வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்குங்க, இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மே மாசம் குரு பயிற்சி ஆன உடனேவே உங்களுக்கு ஓட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது ஆமை மாதிரி இருந்த தொழில் வந்து நல்லா நிறைய நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். குரு பகவான் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வரும்போதே ஃபேமிலி ரீதியா நல்லா இருந்திருக்கும். வசதி வாய்ப்பு நீங்க சம்பாரிச்சாதானே அந்த மாதிரி நல்லா இருந்திருக்கும். ஓட்டம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும். இப்ப இவரு வந்து பாத்தீங்கன்னா எரியிற விளக்குல என்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுவாரு. ஸோ உங்க தொழில் நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி தொழில ஏற்படுற வருமானம் அப்படின்றது நல்லா இருக்கும். ஆல்ரெடி ஒரு விங் வச்சிருக்கு, ஒரு பிரான்ச் வச்சிருக்கு, இன்னும் 2-3 வைக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா செய்யுங்க. எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா செய்யுங்க. ஆனா அகலக்கால் எப்பயுமே வைக்காதீங்க. இது வந்து உங்களுக்குன்னே இல்லைங்க, எல்லாருக்குமே. வரவுக்கு மிஞ்சி அதீதமா செலவு பண்றதுன்றது எனக்கும் வந்து கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் கிடையாது, உங்களுக்கும் கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் கிடையாது. அந்த விதத்துல சொல்றேனே தவிர சனியும் குருவையும் பார்த்து நான் சொல்லலை, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், பண்ணுங்க. இப்போ ஆல்ரெடி மேஷராசி மேஷ லக்ன அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க நீங்க குரு பெயர்ச்சி சொல்றீங்க, அதே மாதிரி இப்ப சனி வக்ரகதி அடையிறது சூப்பர்னு சொல்றீங்க, எங்க லைஃப்ல ஒண்ணுமே வர மாட்டேங்குதே, எல்லா ஜோஷியர்களும் அப்படிதான் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றீங்க. ஆனா கவலைப்படாதீங்க, இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து அது கொஞ்சம் மாறும். பட் ஆன் the whole நல்லா இருக்கு அப்படின்றதுனால ஊருக்கே நல்லா இருக்கு, நம்மளுக்கு மட்டும் என்ன ஊருக்கே விளக்கெரியுது, நம்மளுக்கு மட்டும் என்ன இருட்டா இருக்க போகுது, நம்மளுக்கும் விளக்கெரியும், வெளிச்சம் கொஞ்சம் கம்மியா வரலாம், அவ்வளவுதான். ஸோ கவலைப்படாதீங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி பாருங்க, இப்ப ஃபேமிலியில ஏதாவது ஒரு நல்ல விஷயம்லாம் நாங்க பிளான் பண்றோங்க, பண்ணலாமா? கல்யாணம் பிளான் பண்றோம், குழந்தைங்களுக்கு வந்து அதாவது ஆல்ரெடி கல்யாணம் 7 வருஷம் 8 வருஷம் ஆகுது, இப்ப நாங்க IVF மாதிரி பிளான் பண்றோம், பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாங்க. சனி பெருசா வந்து கல்யாணத்தை குழந்தை பாக்கியத்தை அதெல்லாம் கெடுக்க மாட்டார், விரைய செலவை கொடுப்பார். பாதகமா இருந்தாரு அப்படின்னா உங்களுக்கு இப்ப பாதகமா இல்லையே, சாதகமா தானே இருக்காரு. குரு வந்து சாதகமா இருக்காரு, அது அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு குரு. சோ ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க பாட்டு உங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்க்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனையும் செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனியினோட விசேஷ பார்வை வந்து உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. சனியினோட விசேஷ பார்வை உங்களோட சாதகமான இடத்துலதான் விழுது. ஸோ உங்களுக்கு ஃபேமிலி ரீதியா கான்ஃபிளிக்ட் இருக்காது, ஓகேங்களா? ஆரோக்கிய ரீதியா கான்ஃபிளிக்ட் இருக்காது. அதாவது ஆரோக்கிய ரீதியா இவ்வளவு நாள் வந்து எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துங்க, ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, இப்போ வந்து அதுல இருந்து எங்களால ஓவர் கம் பண்ண முடியல அப்படின்னா இந்த 4.5 மாச காலகட்டத்துல ஓவர் கம் பண்ணலாம் நீங்க. அதுக்கான ஒரு டைம் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஒரு வருஷமே உங்களுக்கு நல்லா இருக்கு குரு பெயர்ச்சினால. ஸோ அது வந்து நல்லா இருக்கும், ஃபேமிலி ரீதியா நல்லா இருக்கும், தொழில் ரீதியா நல்லா இருக்கும், உங்களோட அந்தஸ்து உயரும். அதே மாதிரி தொழில்ல நிறைய கான்ஃபிளிக்ட்ஸ் இருந்துச்சுங்க, பிரச்சனை இருந்துச்சு, தொழில வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ரொம்ப நிம்மதியா இல்லை, கூட சக ஊழியர்களோட பிரச்சனை இருந்துச்சு அப்படின்லாம் சொல்வீங்க. அப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், அது எல்லாமே மாறுங்க, கவலைப்படாதீங்க. வருமானம், வசதி, வாய்ப்பு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். மெயினா இந்த 4.5 மாச காலகட்டம் வருமானம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அதுதான் நான் சொன்னேன், மேஷ ராசிக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய சனி அப்படின்னு நான் சொன்னேன், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நீங்க இதை எப்படி ஃபேவரா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ரீதியா நிறைய யோசிங்க, நிறைய நிறைய வந்து உழைங்க, உங்களோட உழைப்பை நிறைய முதலீடா போடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கிளீனா எடுத்துருவீங்க, ஓகேங்களா? வாழ்த்துக்கள்.
இதுல வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ் இருக்குன்னா குட்டியூண்டாவது மைனஸ் இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சோண்டாவது மைனஸ் இருக்கும். அந்த மாதிரி என்ன மைனஸ் உங்களுக்கு மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து தொழில பயங்கரமா அப்லிஃப்ட் ஆவீங்க, சுத்தி எல்லாமே பிளஸ் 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 பிளஸ்ஸா இருக்கும். ஆனா ஒண்ணு மைனஸா இருக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட மனசு. நம்மளுக்கு வந்து பாருங்க, தொழில வந்து நம்ம நிறைய என்ஹான்ஸ் பண்றோம், தொழிலை அபிவிருத்தி பண்றோம், காசு பணம் நிறைய நம்மளுக்கு வரப்போகுது அப்படின்னா அதுக்கான உழைப்பு நம்ம நிறைய போடுவோம்ல. ஸோ மென்டலி ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்க, மன ரீதியான குழப்பங்கள், இரிட்டபிலிட்டி, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் இது எல்லாமே இருக்கும். மன ரீதியான பதட்டம், ஆங்ஸைட்டி இது எல்லாமே இருக்கும். இதை கொஞ்சம் ஓவர் கம் பண்ணுங்க. முடியும்னா தியானம் பழகலாம், முடியலன்னா கொஞ்சம் உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் மாதிரி உங்களுக்குன்னு ஏதாவது இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே, எல்லாமே சாதகமா இருக்குது அப்படின்னாலும் நாங்க சில பல பரிகாரங்கள் சொல்லதாங்க செய்வோம். அது எதுக்கு அப்படின்னா உங்களோட நல்ல நேரத்தை இன்னும் கொஞ்சம் நல்லதாக்கிக்கிறதுக்கு. அப்ப இன்னும் கொஞ்சம் நல்லதாக்கிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மனசு வந்து ஃப்ரீயா இருக்கணும். அட் the same time வந்து பாத்தீங்கன்னா வேலையில முழு கவனத்தை நீங்க செலுத்தணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், சந்திர பகவானை கும்பிடலாம். சந்திர பகவானை கும்பிடுறது அப்படின்றது பெருசா நீங்க எதுவும் செய்யணுன்றது இல்லைங்க. டெய்லி வந்து சந்திரன் வருவார் பார்த்தீங்களா, அந்த சந்திரனை சந்திர காயத்ரி அப்படின்னு இருக்குங்க. அந்த சந்திர காயத்ரி 21 முறை சொல்லிட்டு கையெடுத்து அவரை கும்பிட்டுட்டு வந்துருங்க. இவ்வளவுதான். சாயங்காலம்னா டெய்லி 21 முறை சந்திர காயத்ரி. அந்த சந்திர காயத்ரி நீங்க கூகுள்ல தேடி பாருங்க, கிடைக்கும். அந்த சந்திர காயத்ரி 2 வரி லைன் தான். அதை சொல்லிட்டு கும்பிடுங்க. உங்க மனசு ஆரோக்கியமா இருக்கும். சனி உங்களுக்கு சூப்பரா நல்லதுதான் செய்ய போறாரு, குரு ஆல்ரெடி நல்லதுதான் செய்யறாரு, எல்லா கிரகங்களும் ஃபேவரா இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் வாழ்த்துக்கள்.